Welcome to Jeni Crime Cuts. 2021வது வருஷம் மத்திய பிரதேஷ் மாநிலமே ஒரு குடும்பத்துக்காக நீதி கேட்டு வீதியில இறங்கி போராட்டம் பண்ணிருக்காங்க. ஏன்னா அந்த குடும்பத்தை சேர்ந்த 5 பேரும் நிர்வாணமான நிலையில சடலமா மீட்கப்பட்டிருக்காங்க. யார் இந்த 5 பேரு? இந்த 5 பேரும் இப்படிப்பட்ட கொடூரமான நிலைமைக்கு தள்ளப்பட என்ன காரணம்? 2021வது வருஷத்துல ஒரு மாநிலத்தையே நடுங்க வச்ச இந்த கேஸ்ல நடந்த பயங்கரம் என்னன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. மே 17, 2021 மத்திய பிரதேஷ். வழக்கம் போல போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற எல்லா போலீஸும் அவங்களோட வேலையை பார்த்துட்டு இருந்த இந்த டைம்ல 23 வயசு மதிக்கத்தக்க பாரதி அப்படிங்கிற ஒரு பொண்ணு ரொம்பவே பதற்றத்தோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடி வராங்க. அப்படி ஓடி வந்த அந்த பொண்ணு பெருமூச்சு விட்டுக்கிட்டே என்னோட ஃபேமிலியை சேர்ந்த 5 பேரை காணோம், அதனால சீக்கிரம் அவங்கள கண்டுபிடிச்சு தாங்கன்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட போலீஸ் பதட்டப்படாம பொறுமையா இருந்து என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலா சொல்லுமான்னு சொல்லியிருக்காங்க. உடனே பாரதி, நான் பெரம்பூரா பகுதியில படிச்சுட்டு இருக்கேன், ஆனா இப்போ லீவுக்காக வீட்டுக்கு வந்திருக்கேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா என்னோட வீட்டுல இருந்த என்னோட அம்மா, தங்கச்சி, அத்தை பசங்க இவங்க எல்லாரையும் காணோம், வீடு மட்டும் பூட்டி இருக்கு, இவங்க 5 பேரும் எங்க போனாங்கன்னு தெரியலன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ் 5 பேரும் எப்படி ஒரே நேரத்துல காணாம போவாங்க, வெளியில தான் எங்கேயாவது போயிருப்பாங்க, திரும்ப வீட்டுக்கு வந்துருவாங்க, சோ நீ பயப்படாம வீட்டுக்கு போன்னு சொல்லி அந்த பொண்ணை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ அடுத்த நாள் காலையில அதே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த ஒரு லேடி தன்னோட பையனும் பொண்ணும் மிஸ்ஸிங்னு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாங்க. இப்படி கம்ப்ளைண்ட் வாங்கின போலீஸ் கிட்ட எனக்கு ரூபாலி அப்படிங்கிற ஒரு பொண்ணு மேலதான் சந்தேகம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. யார் இந்த ரூபாலின்னு விசாரிச்ச போலீஸ்க்கு பயங்கரமான ஷாக். ஏன்னா ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த பாரதியோட சொந்த தங்கச்சி தான் இந்த ரூபாலி. இப்போ போலீஸ் எதுக்காக ரூபாலி மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்கன்னு கேட்டதுக்கு அந்த லேடி என்ன சொல்றாங்கன்னா, நான் ரூபாலியோட அத்தை, என்னோட 2 பசங்க, அதாவது 15 வயசான பூஜா, 14 வயசான பவன், இவங்க 2 பேருமே ரூபாலி வீட்டுல இருந்து தான் படிச்சுட்டு இருக்காங்க. நான் என்னோட பசங்க கிட்ட அடிக்கடி கால் பண்ணி பேசுவேன். ஆனா இன்னைக்கு கால் பண்ணும்போது மொபைல் ஸ்விட்ச் ஆஃப்னு வந்தது. அதனால இத பத்தி விசாரிக்கிறதுக்காக ரூபாலிக்கு கால் பண்ணினேன். ஃபுல் ரிங் போகுதே தவிர அந்த பொண்ணு கால் அட்டன் பண்ணல. அதுக்கு பதிலா எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புனா. அந்த மெசேஜ்ல நாங்க எல்லாரும் சேஃபா தான் இருக்கோம், சோ எங்களை பத்தி கவலைப்பட வேண்டான்னு எழுதி இருந்தது. அதனால எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு, சீக்கிரமா என்னோட 2 பசங்களையும் கண்டுபிடிச்சு தாங்கன்னு சொல்றாங்க.
இப்போ ரூபாலியோட அத்தைக்கு வந்த அதே மெசேஜ் ரூபாலியோட அக்கா பாரதிக்கும் வந்திருக்கு. சோ எல்லாரும் ரூபாலிக்கு கால் பண்றாங்க. அந்த பொண்ணு மறுபடியும் கால் அட்டன் பண்ணாம இருந்திருக்காங்க. ஆனா ரூபாலியோட ஃபேஸ்புக் ஐடியில மட்டும் அப்பப்ப நடக்கிற விஷயத்த போஸ்ட் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. இதனால போலீஸோட ஒட்டுமொத்த சந்தேகமும் ரூபாலி பக்கம் திரும்புது. இதனால ரூபாலியோட மொபைல் நம்பரை ட்ராக் பண்ணி அந்த பொண்ணு இருக்கிற இடத்துக்கு போறாங்க. இப்போ போலீஸ் அந்த இடத்துக்கு போனதும் அந்த மொபைல் பல கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற வேறொரு பிளேஸ காட்டியிருக்கு. இப்படியே போலீஸ் பல இடத்துக்கு போய் ரூபாலிய தேடிட்டு இருந்த இந்த டைம்ல அந்த பொண்ணோட லொகேஷன் வேற வேற இடத்த காட்டுனதுனால இந்த கேஸ் போலீஸ்க்கு மிகப்பெரிய தலைவலியை கொடுத்திருக்கு. போலீஸும் ரூபாலிய பல இடத்துல தேடி டயர்டான இந்த சமயத்துல ரூபாலியோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், அக்கம் பக்கத்துல உள்ளவங்க இவங்க எல்லார்கிட்டையும் ரூபாலிய பத்தி விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போது ரூபாலியோட சீக்ரெட் லைஃப பத்தின ஒரு முக்கியமான விஷயம் போலீஸ்க்கு தெரிய வருது. ரூபாலி கடந்த 3 வருஷமா சுரேந்திரா அப்படிங்கிற பையனை சின்சியரா லவ் பண்ணிட்டு இருந்தா. சோ சுரேந்திரா கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணுனா ரூபாலிய பத்தின சில டீடைல்ஸ் கிடைக்கும்னு அக்கம் பக்கத்துல உள்ளவங்க போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. இதனால போலீஸ் சுரேந்திரா கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது எனக்கு ரூபாலிய பத்தி எதுவும் தெரியாது, அவளுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்றாங்க. போலீஸ் சுரேந்திரா கிட்ட அவங்களோட ஸ்டைல்ல இன்வெஸ்டிகேட் பண்ணாம நார்மலா கேட்டிருக்காங்க. ஏன்னா சுரேந்திராவோட அப்பாவுக்கு பின்னாடி அரசியல் பின்புலம் இருந்ததா சொல்லப்படுது. இருந்தாலும் போலீஸ்க்கு சுரேந்திரா மேல லைட்டா சந்தேகம் இருந்ததுனால இந்த கேஸ எப்படி சால்வ் பண்ணனு தெரியாம திணறிட்டு இருக்கும்போது ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு. அந்த ஐடியா படியே டியூட்டில சின்சியரா இருக்கிற ஒரு போலீஸ் ஆபீசர் கிட்ட சுரேந்திரா கிட்ட நட்பா பழக சொல்றாங்க. ஆனா தாங்கிட்ட நட்பா பழகுற அந்த நபர் போலீஸ் அப்படிங்கறத சுரேந்திரா கண்டுபிடிக்கவே கூடாது, அந்த அளவுக்கு ஃப்ரெண்டு மாதிரி பழகணும்னு சொல்லியிருக்காங்க. சில நாட்களுக்கு அப்புறம் மஃப்டில போன போலீஸ் சுரேந்திரா கூட நட்பா பழகி அந்த வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. அப்படி அந்த வீட்டுக்குள்ள மஃப்டில போன போலீஸ் அந்த வீட்டுல என்ன நடக்குது, அந்த வீட்டுக்குள்ள யார் யார் இருக்கா, அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கு, ரூபாலிய பத்தி ஏதாவது பேசுறாங்களான்னு நோட் பண்ணிக்கிட்டே எதுவும் தெரியாத மாதிரி கேஷுவலா இருந்திருக்காங்க. சில நாட்களுக்கு அப்புறம் சுரேந்திராவோட பண்ணை நிலத்துல வேலை பார்க்குற ஒரு நபருக்கு ரூபாலிய பத்தி நல்லா தெரியும் அப்படிங்கிற விஷயத்த போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. இதனால அந்த பண்ணை நிலத்துல வேலை பார்க்குற அந்த நபரை அலேக்கா தூக்குன போலீஸ் விசாரிக்க வேண்டிய விதத்துல நல்லா கவனிச்சிருக்காங்க. வலி தாங்க முடியாத அந்த நபர் நடந்த எல்லா உண்மையையும் சொன்னது மட்டும் இல்லாம போலீஸ் ஆபீசரை பண்ணை நிலத்துல இருக்கிற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க போன அந்த நபர் ஒரு குறிப்பிட்ட இடத்தை காட்டி இந்த பிளேஸ்ல தோண்டுனா எல்லா உண்மையும் தெரிய வரும்னு சொன்னதுனால அந்த இடத்துக்கு ஜேசிபிய வர வச்சு போலீஸ் தோண்ட சொல்றாங்க. கிட்டத்தட்ட 5 அடி ஆழம் வர தோண்டுனதுக்கு அப்புறமும் அந்த இடத்துல எதுவுமே இல்ல. சோ போலீஸ் அந்த நபர்கிட்ட நாங்க வேலை வெட்டி இல்லாம இருக்கோம்னு நினைச்சியா, இந்த இடத்துலதான் ஒண்ணுமே இல்லையே, அப்புறம் எதுக்காக இந்த இடத்துல குழி தோண்ட சொன்னேன்னு கேட்டு அந்த நபரை திட்டிருக்காங்க. இதனால அந்த நபர் இன்னும் நல்லா ஆழமா தோண்ட சொல்லுங்க சார்னு சொன்னதுனால இன்னும் 5 அடி எக்ஸ்ட்ரா தோண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 10 அடி ஆழம் குழி தோண்டினதுக்கு அப்புறம் அங்க இருந்த கோர காட்சி எல்லாரோட மனசையும் பதற வச்சிருக்கு. ஏன்னா அந்த குழிக்குள்ள 5 மனித சடலம் இருந்திருக்கு. சொல்லவே ரொம்ப கொடூரமான விஷயம் என்னன்னா அந்த 5 சடலமும் நிர்வாணமா இருந்திருக்கு. கூடவே எல்லா இறந்த உடலும் பாதி அழுகுன நிலையில இருந்திருக்கு. இறந்து போன இந்த 5 பேருமே கம்ப்ளைண்ட் கொடுத்த பாரதியோட ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். இதுல இன்னொரு அதிர்ச்சி என்னன்னா ரூபாலி மேலதான் எங்களுக்கு டவுட் இருக்குன்னு ரூபாலியோட அத்தை கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இது மட்டும் இல்லாம போலீஸும் ரூபாலி தான் தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸை ஏதோ ஒரு இடத்துல மறைச்சு வச்சிருக்கான்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த 10 அடி குழிக்குள்ள ரூபாலியோட இறந்த சடலமும் நிர்வாணமா இருந்திருக்கு. இத பார்த்த போலீஸ் நாம எதிர்பார்க்காத இந்த விஷயம் எப்படி நடந்ததுன்னு புலம்பிருக்காங்க. இப்போ இறந்து போன அந்த 5 பேரோட இறந்த உடலையும் அட்டாப்சிக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இப்படி ஒரே குடும்பத்தை சேர்ந்த 5 பேர் ஒரே குழிக்குள்ள நிர்வாணமா இருந்த இந்த பயங்கரம் நியூஸ் பேப்பர், சோசியல் மீடியா அப்படின்னு எல்லாருக்கும் பரவ ஆரம்பிச்சிருக்கு. இப்படி காட்டுத்தீ மாதிரி ஸ்ப்ரெட் ஆன இந்த கேஸ் மக்கள் மத்தியில அதிர்வலையை ஏற்படுத்தினதுனால பல இடங்கள்ல நீதி கேட்டு போராட்டம் வெடிச்சிருக்கு. சுரேந்திராவோட அப்பாவுக்கு பெரிய பெரிய ஆட்களோட பழக்கம் இருந்ததுனால போலீசால இந்த கேஸ மேற்கொண்டு விசாரிக்க முடியாம இருந்திருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில ரூபாலியோட அக்கா பாரதி தன்னோட அட்வொகேட் மூலமா சிஎம் ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணி தன்னோட குடும்பத்துக்கு நடந்த எல்லா கொடுமையையும் சொல்லியிருக்காங்க. மக்கள் மத்தியில இந்த கேஸ் கடுமையான கோவத்தை ஏற்படுத்தினதுனால மத்திய பிரதேஷ் சிஎம் இந்த கேஸ்ல தலையிட்டு இந்த கேஸ்ல உள்ள கில்லரை சீக்கிரம் அரெஸ்ட் பண்ணி எவிடன்ஸை சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. சிஎம்ஏ ஆர்டர் கொடுத்ததுனால சந்தேக நபரான சுரேந்திராவை அரெஸ்ட் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது சுரேந்திரா பல அதிர்ச்சியான விஷயங்களை போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. கடந்த 3 வருஷமா ரூபாலியும் சுரேந்திராவும் ஒருத்தரை ஒருத்தர் சின்சியரா லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. 2 பேரும் அடிக்கடி தனியா சினிமாக்கு போறது, லாங் டிராவல் பண்றது அப்படின்னு சந்தோஷமா இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த டைம்ல சுரேந்திராவோட பேரண்ட்ஸ் தன்னோட மூத்த பையன் சுரேந்திராவுக்கு மேரேஜ் பண்ணி வைக்க முடிவு பண்றாங்க. மேரேஜ் பேச்சை எடுத்ததுமே சுரேந்திரா தான் ஆல்ரெடி ஒரு பொண்ணை லவ் பண்றோமே அப்படிங்கிற எண்ணமே இல்லாம இந்த மேரேஜ்க்கு ஓகே சொல்லியிருக்கான். இப்போ சுரேந்திரா வேறொரு பொண்ணை மேரேஜ் பண்ண போற விஷயம் ரூபாலிக்கு தெரிய வந்திருக்கு. அதனால ரூபாலி தன்னோட லவ்வர் கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. நீ என்னதான் மேரேஜ் பண்ணணும், உன் லைஃப்ல வேறொரு பொண்ணை வரவிட மாட்டேன், எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிராத, நம்மளோட காதலை பத்தி உன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட பேசுன்னு சொல்லி கெஞ்சிருக்காங்க. ஆனா சுரேந்திரா நான் வேறொரு பொண்ணை மேரேஜ் பண்ணினதுக்கு அப்புறமும் நம்ம ஃப்ரெண்டா பழகலாம், நீ எப்பவும் போல என்கிட்ட பேசுன்னு சொல்லியிருக்கான். இதனால லவ்வர்ஸ் 2 பேருக்கும் அடிக்கடி சண்டை வந்துட்டே இருந்திருக்கு. இந்த டைம்ல 2021 மே 10ஆம் தேதி சுரேந்திராவுக்கு பிறந்த நாள் வந்திருக்கு. அந்த பிறந்த நாளுக்கு தன்னோட காதலி ரூபாலிய பழசையெல்லாம் மறந்துட்டு பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு வந்துருன்னு சொல்லி இன்வைட் பண்ணிருக்கான். மனசு கேட்காத ரூபாலி அந்த பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு போனது மட்டும் இல்லாம மறுபடியும் சுரேந்திரா கிட்ட நீ என்னதான் மேரேஜ் பண்ணணும்னு சொல்லி சண்டை போட்டிருக்காங்க. ஒரு வழியா ரூபாலிய சமாதானப்படுத்தி அவளோட வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கான் சுரேந்திரா.
ஆனா ரூபாலியால சுரேந்திரா கூட பழகுனதை மறக்க முடியல. அதனால சுரேந்திராவுக்கு வருங்கால மனைவியா வரப்போற அந்த பொண்ணோட பேர்ல இன்ஸ்டா ஃபேக் ஐடியை கிரியேட் பண்ணி ப்ரொஃபைல்ல அந்த பொண்ணோட போட்டோவை வச்சு அந்த பொண்ணோட நடத்தைய பத்தியும் கேரக்டரை பத்தியும் மோசமா சித்தரிச்சிருக்கா. இந்த விஷயத்தையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட சுரேந்திரா ரூபாலி மேல கோவப்பட்டிருக்கான். எதுக்காக ரூபாலி இந்த மாதிரியான முட்டாள்தனமான காரியத்தை பண்றா, இந்த விஷயத்துக்கு கண்டிப்பா ஒரு முடிவு கட்டணும், இவ இப்படியே பண்ணிட்டு இருந்தா பெரிய பிரச்சனையாகிரும்னு நினைச்சிருக்கான். அதனால ரூபாலிக்கு கால் பண்ணி நான் உன்கிட்ட நிறைய பேசணும், அதனால என்னோட வீட்டுக்கு வான்னு சொல்லி மே 17ஆம் தேதி நைட்டு கூப்பிட்டுருக்கான். இதை கேட்ட ரூபாலி இன்னைக்கு எப்படியாவது சுரேந்திரா கிட்ட மேரேஜ் பத்தி பேசி ஒரு நல்ல முடிவு எடுக்கணும்னு நினைச்சு தன்னோட அத்தை பையன் பவனை கூட்டிட்டு சுரேந்திராவோட வீட்டுக்கு கிளம்புறாங்க. கிட்டத்தட்ட ரூபாலியோட வீட்டுல இருந்து சுரேந்திராவோட வீடு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இருந்திருக்கு. இப்போ இந்த ரெண்டு பேரும் சுரேந்திராவோட வீட்டை ரீச் பண்ணினதுக்கு அப்புறம் அந்த 14 வயசு பவனை மட்டும் நீ இங்கேயே இரு, நான் மட்டும் ரூபாலி கிட்ட தனியா பேசணும்னு சொல்லி ரூபாலிய ரூம்க்கு கூட்டிட்டு போயிருக்கான். இப்போ ரூம்க்கு போன ரூபாலி சுரேந்தர் கிட்ட நீ என்னதான் மேரேஜ் பண்ணணும், நீ என்ன ஏமாத்திராதன்னு சொல்லி மறுபடியும் ஆர்கியூமெண்ட் பண்ணிருக்காங்க. ரூபாலி பழங்குடி இனத்தை சேர்ந்த பொண்ணா இருந்ததுனால சுரேந்திராவுக்கு அந்த பொண்ணை மேரேஜ் பண்ண விருப்பம் இல்ல. ஆல்ரெடி ரூபாலி மேல கோவத்துல இருந்த சுரேந்திரா அந்த பொண்ணு கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கும் போதே அந்த ரூம்க்கு திடீர்னு வந்த சுரேந்திராவோட ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் ரூபாலியோட தலையில இரும்பு கம்பியால அடிச்சிருக்காங்க. இதனால சரிஞ்சு கீழே விழுந்த அந்த பொண்ணோட கழுத்தை இறுக்கமா நெரிச்சு சுரேந்திரா கொலை பண்ணிருக்கான். இதுக்கப்புறமா வெளியில வெயிட் பண்ணிட்டு இருந்த பவன் கிட்ட ரூபாலி பேசிட்டு இருக்கும் போதே திடீர்னு தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டான்னு சொல்லியிருக்கான். இதை கேட்ட பவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஸ்ட்ரெயிட்டா ரூம்க்கு ஓடி போய் ரூபாலி இறந்து போனதை கன்ஃபார்ம் பண்ணிருக்கான். இதுக்கப்புறமா தன்னோட வீட்டுக்கு வேகமா ஓடி போன பவன் ரூபாலியோட அம்மா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்ன மறு செகண்டே அந்த வீட்டுல இருந்த எல்லாரும் யார்கிட்டயும் சொல்லாம நைட்டோட நைட்டா சுரேந்திராவோட வீட்டுக்கு கிளம்புறாங்க. ரூபாலி லவ் பண்ற இந்த விஷயத்தை கேட்டு ரூபாலியோட பேரண்ட்ஸ் ஷாக் ஆகல. ஏன்னா ரூபாலி சுரேந்திராவை லவ் பண்ற விஷயம் ரூபாலியோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஆல்ரெடி தெரியும். இப்போ ரூபாலியோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் இறந்து போன ரூபாலிய பார்த்து அழுதுட்டு இருக்கும் போதே அந்த ரூம்ல இருந்த சுரேந்திராவோட தம்பி உட்பட அவனோட ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் இவங்க எல்லாரும் சேர்ந்து அங்க இருந்த எல்லாரோட தலையிலையும் இரும்பு கம்பியால பலமா அடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா மீதி இருக்கிற அந்த 4 பேரோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிட்டு அங்க இருந்த எல்லாரோட ட்ரெஸ்ஸையும் கழட்டி நிர்வாணப்படுத்தியிருக்காங்க. இறந்தவங்களோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல தலையில ஏற்பட்ட பலமான அடியாலையும் மூச்சு திணறியும் தான் இறந்து போயிருக்காங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணின டாக்டர்ஸ் இன்னொரு அதிர்ச்சியான விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா ரூபாலி, ரூபாலியோட தங்கச்சி, ரூபாலியோட அத்தை பொண்ணு இந்த 3 பேரையும் கில்லர்ஸ் கொடூரமா ரேப் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி எல்லாரையும் அதிர வச்சிருக்காங்க.
இப்போ இறந்து போன அந்த 5 பேரோட உடலை, அதாவது ரூபாலி, ரூபாலியோட அம்மா மம்தா, தங்கச்சி திவ்யா, அத்தை பசங்க பூஜா மற்றும் பவன், இவங்க 5 பேரோட உடலையும் ஆல்ரெடி அந்த பண்ணை நிலத்துல தோண்டி வச்சிருந்த 10 அடி குழிக்குள்ள போட்டிருக்கானுங்க. அப்படி அந்த உடலை குழிக்குள்ள போடுறதுக்கு முன்னாடி அந்த குழிக்குள்ள யூரியாவையும் சில குப்பைகளையும் போட்டிருக்காங்க. அதனாலதான் கொலை நடந்த 47 நாளைக்குள்ள இறந்த 5 பேரோட உடல் பாதி அழுகுன நிலையில இருந்திருக்கு. இப்போ ரூபாலியோட மொபைலை தவிர மீதி இருக்கிற எல்லா மொபைலையும் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி ஏதோ ஒரு இடத்துல மறைச்சு வச்சிருக்காங்க. எல்லா பழியையும் ரூபாலி மேல போடுறதுக்காக சுரேந்திராவோட ஃப்ரெண்ட் வேற வேற இடத்துக்கு ரூபாலியோட மொபைலை கொண்டு போய் போலீஸ சுத்த விட்டுருக்காங்க. இப்போ கொலை பண்ணுனவன், கொலைக்கு உடந்தையா இருந்தவன், பண்ணை நிலத்துல வேலை பார்க்குற 2 பேர் அப்படின்னு இந்த கொலையில சம்பந்தப்பட்ட 9 பேரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆனா கில்லருக்கு எதிராக சில எவிடன்ஸ் இருந்தும் கூட இன்னும் வர இந்த 9 பேருக்கும் எந்த ஒரு தண்டனையும் கொடுக்கப்படல. ஆனா இந்த கேஸை சீக்கிரம் விசாரிக்க சொல்லி போலீஸ்க்கு பிரஷர் கொடுத்த மத்திய பிரதேஷ் சிஎம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பா இந்த கொலையில சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் கடுமையான தண்டனை கொடுக்கப்படும். தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஜெயில இருக்கிற யாரும் ஜாமீன்ல வெளியே வர முடியாது. இறந்து போன ரூபாலிக்கும் ரூபாலியோட ஃபேமிலி மெம்பர்ஸோட இந்த கொடூர மரணத்துக்கும் கண்டிப்பா நீதி கிடைக்கும்னு சொல்லி மக்கள் மனசுல இருந்த கோவத்தை தனியா வச்சிருக்காரு. தான் லவ் பண்ற பொண்ணு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்கன்னு தெரிஞ்சுதான் சுரேந்திரா ரூபாலிய லவ் பண்ணுனா. ஆனா இப்போ தன்னோட சமூகத்திலேயே தனக்கு ஒரு பொண்ணு கிடைச்சதுனால ரூபாலிய கலட்டி விட பிளான் பண்ணிருக்கான். ரூபாலி அழகா இருப்பா, சோ அவகிட்ட பேசி டைம் பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் சுரேந்திரா ரூபாலிய லவ் பண்ணிருக்கான். ஆனா சுரேந்திரா மேல உண்மையான பாசம் வச்ச அந்த பொண்ணு இந்த காதலால தான் உயிரோட சேர்த்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் பறி கொடுத்திருக்காங்க. இப்போ உள்ள சொசைட்டில உண்மையா லவ் பண்றவங்கள விரல விட்டு எண்ணிரலாம். சோ பெண்கள் ஆண்கள் இவங்க 2 பேருமே லவ் பண்ற விஷயத்துல கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க. இந்த கேஸ்ல பாதிக்கப்பட்ட ரூபாலி மற்றும் ரூபாலியோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இவங்க எல்லாரையும் கொடூரமா கொலை பண்ணின சுரேந்திரா மற்றும் சுரேந்திராவோட ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாருக்கும் என்ன மாதிரியான தண்டனை கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.